பணத்தை சம்பாதிக்கின்ற வழியை நாம் கற்றுக் கொடுக்கின்றோமே தவிர ஒழுக்கத்தை க படிக்கின்ற அந்த கல்வி ஞானங்களை குழந்தை செல்வங்களுக்கு நாம் போதிக்க மறந்தோம். அதன் விளைவு இப்போ தெரியாது, நாம வயதான காலத்தில் நிச்சயமாக அது தெரிய வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனுடைய அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் சூரத்து தஹ்ரீம் அதில் ஆறாவது வசனத்தில் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். ஒவ்வொரு பெற்றோர்களும் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, மற்றவங்களை கூப்பிடல அல்லாஹ், அல்லாஹ்வை நம்பி வாழக்கூடிய மூமின்களை மட்டும் அழைக்கின்றார். எனவே நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சிந்தித்து பார்க்க மறந்தோம். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த வசனத்தை சிந்திக்கின்றார்கள், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அவர்கள் உலகில் வாழும் முறையிலும் பிள்ளைகளால் ஒழுங்கான முறையிலே பராமரிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இதை பின்பற்ற வேண்டிய இஸ்லாமிய சமூகம் குரானையும் ஹதீஸையும் மறந்து அதை தூக்கி எறிந்த காரணத்தினால் இன்றைக்கு நாம் பிள்ளைகளினால் தொல்லைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்லுகின்றார். இப்ப எனக்கு கட்டளை என்றால் உன்னையும் பாதுகாத்துக்க, உன் மனைவி மக்களையும் பாதுகாத்துக்க. இப்ப நாம கேட்கிறோம், நான் நரகத்திற்கு செல்லாமல் சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு என்னை நானே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. என் கையிலையா இருக்குது? நான் இறந்த பின்னால சொர்க்கத்துக்கு போவேன், நரகத்துக்கு போவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீஸ்ல வரக்கூடிய செய்திகள் கட்டுக்கதைகள் அல்ல. ரசூலுல்லாஹ் வந்து ஆயிஷாவோட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கை குழந்தை ஜனாசா சுமந்து செல்லப்படுகிறார். ஒரு கை குழந்தை இறந்து விட்டது. இப்ப நாம என்ன சொல்லுவோம்? கை குழந்தை சொர்க்கம் தான் எதுக்கு அப்படின்னு நாம சொல்லுவோம். அந்த அதிகாரம் எனக்கும் உங்களுக்கும் கிடையாது, ரசூலுல்லாவுக்கே கிடையாதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹாதிஹி உஸ்ஃபூரன் மின் அசாஃபீரின் ஜன்னா, சுவர்க்கத்தில் சிட்டுக்குருவி ஒன்று பறந்து செல்கிறது, அதாவது இந்த குழந்தை சுவர்க்கத்திற்கு செல்கிறது என்று சொன்னார்கள். ரசூலுல்லாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஆயிஷா, அந்த குழந்தை சொர்க்கத்துக்கு தான் போகுதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன அல்லாஹ்வுடைய புத்தகத்தை திறந்தா பார்த்த, அந்த குழந்தை சுவர்க்கத்திற்கு தான் செல்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? அது அல்லாஹ்வுடைய தீர்மானம், அல்லாஹ் தான் தீர்மானிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அப்ப இந்த ஹதீஸை எல்லாம் அடிப்படையாக ஆதாரமாக வைத்து பார்க்கின்ற பொழுது யார் சொர்க்கத்துக்கு போவா, யார் நரகத்துக்கு போவா, யாரும் அந்த கியாரண்டி உத்தரவாதம் எல்லாம் கொடுக்கவே முடியாது. அல்லாஹ் தான் அதை தீர்மானிப்பான். இப்ப ரசூல்லா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னா, என்னையவே நான் பாதுகாக்க முடியாத போது என் மனைவியை நான் எப்படி பாதுகாக்க முடியும்? என் பிள்ளைகளை நான் எப்படி பாதுகாக்க முடியும்? என் குடும்பத்தாரை நான் எப்படி பாதுகாக்க முடியும்? இதுக்கு ரசூல்லா என்ன விளக்கம் கொடுக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு கொடுப்பதாக இருந்தால் அத்திபு அத்திபூகும், உங்கள் குடும்பத்தாருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். அதே நேரத்தில் மார்க்க சட்ட திட்டங்களை கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு எத்தனை இஸ்லாமியர்களுக்கு தொழுகிறாங்களே, சூரத்தில் ஃபாத்திஹா ஒழுங்கா ஓத தெரியுதா? சனா ஓத தெரியுதா? ருக்குல என்ன ஓதுறது? சுபஹான ரப்பியல் அலீம் ஓத தெரிகிறதா? அத்தஹியாத்து முழுமையாக தெரிகிறதா? அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் நாம் தொழுகின்றோமே, ஒரு தந்தை இறந்துவிட்டால் முதல் முதலாக யார் தொழுகை நடத்துவது? மகன்தான் அதற்கு அஹக்கு. மகன்தான் முதல் முதலாக தொழுகை நடத்த வேண்டும். ஆனா எந்த மகனுக்கு ஜனாசா தொழுகை நடத்த தெரிகிறது? எத்தனை பிள்ளைகள் எத்தனை ஊர்ல நம்ம வேதனையோடு பார்க்கின்றோம். ஜனாசா தொழுகையில மகனே கலந்துக்கிற மாட்டேங்கிறான். அது ஒரு பெரிய வேதனை. ஒரு ஊர்ல நடந்த ஒரு உண்மையான செய்தியை பாருங்க. தந்தை இறந்து விட்டார், மகனை காணோம், தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப ஜனாசாவை குளிப்பாட்டியாச்சு, கஃன் இட்டாச்சு, சந்தூக்க தூக்குறக்காண்டி பள்ளிவாசலுக்கு போனா சந்தூக்கு வெயிட்டா இருக்கு. பார்த்தா சண்டாளம் குடிச்சு போட்டு உள்ள படுத்து கிடக்கான், சந்தூக்குல படுத்து கிடக்கிறான். ஏன்னா தந்தை இறந்த கவலையை மறப்பதற்காக வேற எங்கேயாவது படுத்து கிடந்தா தேட மாட்டாங்க, சந்தூக்க தூக்கு வரும்போது நம்மளை கண்டுபிடிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஐடியால நல்ல போதையில எங்க படுத்து கிடக்கிறாரு? சந்தூக்குலையும் படுத்து கிடக்கான். அப்ப இவன் எப்படி தந்தைக்கு தொழுகை நடத்த முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்ப நான் என்னுடைய தந்தைக்கு நான் தொழுவ வச்சேன், என்னுடைய தாயாருக்கு நான் தொழுவ வச்சேன், என் கூட பிறந்த சகோதரிக்கு நான் தொழுவ வச்சேன். நான் தொழுக வைக்கும் பொழுதுதான் யாரெல்லாம் என் தந்தை இறந்து விட்டார், அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, அவர் பாவத்தை மன்னித்து விடு. மற்றவர் கடமைக்கு துவா செய்து விட்டு செல்வார். ஆனா நான் அப்படி இல்லையே, என் தந்தைக்கு நான் துவா செய்கின்ற பொழுது உணர்வு பூர்வமாக நான் துவா செய்வேன். ஆனா குழந்தைகளுக்கு அந்த துவாக்களை நாம் தெளிவாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அருமையானவர்களே, நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரக நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு தெரியுமா? உலகத்தில் சமையல் பெண்கள் சமையல் செய்யும் போது அந்த சூடான பாத்திரம் கையில பட்டாலே பத்து நாளைக்கு சமைக்க மாட்டாங்க சில ஊர்களில். இந்த ஊர்ல எப்படின்னு தெரியல. அப்ப சட்டி பட்டாலேயே நம்ம சமைக்க மாட்டேங்கிறோம், அதே நம்மளால தாங்க முடியல. ஆனா நெருப்பு பட்டு விட்டால் அது நரக நெருப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து தௌபால எண்பத்தி ஓராவது வசனத்திலே சொல்லுகின்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா லவ்கானு யஃப்கஹூன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், நரக நெருப்பாகிறது உலக நெருப்பை விட கடுமையானது. அஷத்துங்கிற வார்த்தை அரபி இலக்கணத்தில் வந்து கடுமையை காட்டும். அதற்கு மேல கடுமையை சொல்வதற்கு ஒரு வார்த்தை அரபியிலே கிடையாது. அஷத்து ஹர்ரா, ஆலிம்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க கேளுங்க. அஷத்து ஹர்ரா கடுமையான வெப்பம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், உலக நெருப்பை விட எழுபது மடங்கு வெப்பமானதுதான் நரக நெருப்பு என்று சொல்வார்கள். உலக நெருப்பையே நம்மளால தாங்க முடியல, சூரியனுடைய கதிர்களை தாங்க முடிகிறதா? நீங்க ஈரோட்டில் பாருங்க, நூத்தி பத்து டிகிரி. இங்க உள்ள டிகிரி எத்தனைன்னு தெரியல, இதே நம்மளால தாங்க முடியல. சூரியன் எங்க இருக்குது? பதினைந்து கோடி கிலோமீட்டர். பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் பதினைந்து கோடி கிலோமீட்டர். சூரியனுடைய கதிர்கள் பூமியை வந்தடைவதற்கு எட்டு நிமிடங்கள் ஆகிறது. ஒரு ஒளியினுடைய வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர். இவ்வளவு வேகமாக வந்தும் கூட பன்னெண்டு மணிக்கு நம்ம சூரியனை பார்க்கறோம்னா அந்த பன்னிரெண்டு மணி சூரியனுடைய வெளிச்சம் பூமிக்கு வருவதற்கு பன்னெண்டு எட்டு ஆகிவிடும். அப்ப அவ்வளவு தூரத்துல இருக்கிற இந்த சூரியனுடைய கதிர்களையே நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால், மறுமை நாள் ஆகிரத்துல ஒரு மைல் தூரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மைல் தூரத்திலே அல்லாஹ் கொண்டு வந்து அந்த சூரியனை நிறுத்துவான். அந்த நேரத்தில் நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஏழு வகையான கூட்டத்தார்கள் மாத்திரம் அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழலிலே நிற்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அப்ப நரக நெருப்பாகிறது உலக நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகம் என்று ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. மற்றொரு ஹதீஸை பாருங்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதி என்ற நூலிலே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஊக்கித அலன்னாரி அல்ஃபசனத்தின் ஹத்தா இஹ்மர்ரத். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்து வைத்து விட்டான். இதுவரைக்கும் யாரும் சொர்க்கத்துக்கு போகல, நரகத்துக்கும் போகல, எல்லாருமே கபருடைய வாழ்க்கை தான். கியாமத்து நாள் வரையிலும் கபருடைய வாழ்க்கை தான். ஆனால் ஒரே ஒரு சாரார் மட்டும் அவங்களுக்கு கபருடைய வாழ்க்கை கிடையாது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹதீஸ்ல வரக்கூடிய சஹீஹான செய்திகள். ஒரே ஒரு சாராருக்கு மட்டும் கபர்ல தான் அடக்குவான். ஆனா அவங்க கபர்ல வந்து அவங்க உயிர் எங்க போயிடும் அப்படின்னா நேரா சொர்க்கத்துக்கு போயிடும். அவங்க யார் அப்படின்னா அல்லாஹ்வின் பாதையில் மார்க்கத்திற்காக போர் செய்து கொலை செய்யப்பட்டார்களே ஷஹீதுகள் என்று சொல்வோம். அவர்களுக்கு என்ன கிடையாது அப்படின்னா கபருடைய வாழ்க்கை கிடையாது. அவங்க ரத்தம் கீழே விழுவதற்கு முன்னால் அவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவார். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட காரணத்தினால அவங்களை குளிப்பாட்டுவதும் கூடாது. இப்ப ஜனாசா நான் இறந்தா குளிப்பாட்டுவாங்க, எனக்கு ட்ரெஸ்ஸை போடுவாங்க, தொழுகை நடத்துவாங்க, துவா செய்வாங்க, அப்புறமா போய் தான் அடக்குவாங்க. ஆனா ஷஹீதுகளுக்கு குளிப்பாட்ட மாட்டார்கள். எந்த ஆடையில் அவர்கள் வெட்டப்பட்டார்களோ அந்த இரத்தக்கரையோடு அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும்.
குளிப்பாட்டப்படக்கூடாது, கஃனாடை அணியப்படக்கூடாது, அவங்களுக்கு ஜனாசா தொழுகையும் கிடையாது. ஜனாசா தொழுகையில நம்ம முழுக்க முழுக்க துவா தான் செய்கிறோம். யா அல்லாஹ் இந்த மையத்துடைய பாவங்களை மன்னித்து விடு, அவருக்கு சொர்க்க வாழ்க்கையை கொடு, நரகத்தை விட்டும் பாதுகாத்து விடு, இப்படிதான் நம்ம துவா செய்கின்றோம். அப்ப அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்க உயிர்கள் நேரடியாக சுவர்க்கத்திற்கு செல்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூட அல் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலா தகூலு லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வின் பாதையிலே குத்தி கொலை செய்யப்பட்ட ஷஹீதுகளை இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். பல்குவ அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்திலே சொல்லுகின்றான். அப்பதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, சொர்க்கத்துலனா எங்கே இருப்பாங்க, சொர்க்கம்னா நான் யாருமே போகலையே அப்படின்ற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அவர்கள் பறவைகளாக அங்கே உருவாக்கப்பட்டு பறவைகளின் வயிறுகளுக்குள்ளால் இவர்களின் உயிர்கள் ஊதப்படும், ஆங்காங்கே பறந்து கொண்டு சொர்க்கத்தினுடைய கனிகளை பழங்களை அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறுவார்கள். அப்ப சொர்க்க நரகம் படைக்கப்பட்டாச்சு. நாம ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னோன்னு வச்சுக்கிருவோம், சொர்க்கத்திலே நமக்காக ஒரு மரம் நடப்படும். சுபஹானல்லாஹ் சொல்றது கூட சில பேருக்கு சோம்பலா இருக்குது. ரசூல்லா பேரை சொன்னா கூட சலவாத் சொல்ல சோம்பலாக இருக்கிறார். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் ஒரு மரம், மரம்னா அந்த தென்னை மரம் மாதிரி கற்பனை பண்ணக்கூடாது. மரத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சுவர்க்கத்தினுடைய ஒரு மரத்தின் நிழலை ஒரு மனிதன் நூறு ஆண்டுகள், நூறு நாள் அல்ல, நூறு ஆண்டுகள் கடந்தாலும் அந்த மரத்தின் நிழலை கூட அவனால் கடக்க முடியாது. அவ்வளவு பெரிய மரமாக இருக்கும். பெங்களூர்ல ஒரு ஆலமரம் இருக்கிறது, இன்னைக்கு இருக்குது, சுற்றுலாத்தலமாக அதை மாற்றி இருக்கிறார்கள். ஆலமரம், ஒரு ஆலமரம் பதினோரு ஏக்கர்ல இருக்கு. ஒரே ஆலமரம், அதனுடைய விழுதுகள் விழுந்து விழுந்து பதினோரு ஏக்கர்களை அது கைப்பற்றி கொண்டது. அசல் விழுது எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. அதை நாம பார்த்து ஆச்சரியப்படுகின்றோம். ஆனா சொர்க்கம் இது வரைக்கும் நம்ம பார்க்கல, மறைவான செய்தி, நம்ப வேண்டும். அப்ப அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் ஒரு மரத்தை நடுகின்றான். அந்த மரம் எவ்வளவு பெரியது, ரசூலுல்லாஹ் அதை சொல்லல, அதனுடைய நிழலில் ஒரு மனிதன் நூறு ஆண்டுகள் பயணம் செய்தாலும் கூட அந்த மரத்தின் நிழலை கடந்து விட முடியாது. அப்படிப்பட்ட மரம் நமக்கு கிடைக்க வேண்டுமா? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற கலிமாக்களை, தஸ்பீகாத்துகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஊக்கித அலன்னாரி அல்ஃப சனத்தின் ஹத்தா இஹ்மர்ரத், நரகத்தில் அல்லாஹ் நெருப்பை மூட்டினான். எத்தனை வருஷம்? ஆயிரம் வருடங்கள் மூட்டினான். ஆயிரம் வருடங்கள். இதுக்கு விளக்கம் சொல்வதாக இருந்தால் ஆயிரம் வருஷம்னா நம்ம உலகத்தில் உள்ள ஆயிரம் வருஷம் நினைக்கக்கூடாது. அந்த ஆயிரம் வருஷத்துல ஒவ்வொரு நாளும் கழிவதாக இருந்தால் உலகத்தில் ஆயிரம் வருஷம் கழியணும். உலகத்தில் ஆயிரம் வருஷம் கழிஞ்சாதான் மறுமையில ஒரு நாள் கழியும். அப்ப கணக்கு போட்டு பாருங்க. அப்ப எத்தனை ஆண்டுகள் அவன் நெருப்பை மூட்டி இருப்பான்? நெருப்பை மூட்டும் பொழுது ஹத்தா இஹ்மர்ரத், நரக நெருப்பு சிவப்பாக மாறிவிட்டது. மறுபடியும் ரசூல்லா சொல்றாங்க, சும்மா ஊக்கித அலைகா அல்பசனத்தின் ஹத்தா இபியல்லத், மறுபடியும் ஆயிரம் ஆண்டுகள் நெருப்பை அல்லாஹ் மூட்டுகின்றான். சிவப்பான நெருப்பு வெள்ளையாக மாறிவிட்டது. மறுபடியும் ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹ் மூட்டுகின்றான். ஹத்தா இஸ்வத்தத், நரக நெருப்பு கருப்பு நிறமாக மாறிவிட்டது. இன்னைக்கு நரக நெருப்பு என்ன கலர்னு கேட்டா நம்ம மேடைகளை முழிக்க கூடாது. இஸ்லாமிய சமூகம் சொல்ல வேண்டும் கருப்பு நிறம் என்று. நான் சொல்லல, பொய்யே உரைக்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நரக நெருப்பின் ஊசி முனை அளவிற்கு இந்த உலகத்தில் விழுமானால் உலகமே பஸ்பமாக ஆகிவிடும். ஊசி முனை அளவு எவ்வளவு சின்னதா இருக்கும், அந்த ஊசி முனை அளவு நரக நெருப்பு உலகத்தில் விழுமானால் இந்த உலகமே பஸ்பமாக ஆகிவிடும், சாம்பலாக, சாம்பல் கூட மிஞ்சாது, அந்த அளவிற்கு ஆகிவிடும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இப்படிப்பட்ட நரக நெருப்பை விட்டும் உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தாரையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்திற்கு அற்புதமான ஒரு விளக்கத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, நம்ம பிள்ளைங்க கையில லேசா தீக்குச்சி நெருப்பு பட்டுனாலே நீ ஸ்கூலுக்கு போவானாண்டா, நீ தொழுகவும் போவானா, ஒரு பத்து நாளைக்கு லீவ் போட்டு வீட்டில் கடை என்று தாய்மார்கள் சொல்லி விடுவார்கள். ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட ஊசி போடாதீங்க, என் பையன் அதையெல்லாம் தாங்க மாட்டான், மாத்திரையாக கொடுத்துருங்க. அப்படிதான் ஒரு அம்மா என்ன செஞ்சிருக்கு, பையனுக்கு நீங்கள் மாத்திரையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. வீட்டில் வந்து மாத்திரையை கொடுத்தா பையன் மாத்திரையை சாப்பிட மாட்டேங்கிறான். உடனே அந்த அம்மா என்ன செஞ்சிருக்கு, ஒரு வாழைப்பழத்தை வாங்கி வாழைப்பழத்துக்குள்ளால மாத்திரையை வச்சு அந்த ரூமில் போய் பழத்தை சாப்பிட்டு வான்னு இருக்குது. இவன் போய் சாப்பிட்டு வெளியே வந்துட்டான். அம்மா கேட்டுச்சான், பழத்தை சாப்பிட்டியான்னு. பழத்தை சாப்பிட்டேன் கொட்டையை துப்பிட்டேன்னு இருக்கான். கொட்டைனா என்னது? மாத்திரை, உள்ள உள்ள மாத்திரை. பழத்தை சாப்பிட்டேன் கொட்டையை துப்பிட்டேன்னு இருக்கிறான். அப்ப அந்த அளவிற்கு நாம என்ன செய்யறோம், பிள்ளைகள் மேல இறக்கப்படுகின்றோம். உலகத்தில் அவனுக்கு துன்பங்கள் வரக்கூடாது, துயரங்கள் வரக்கூடாது. ஆனா இந்த துன்பம் துயரம் நிரந்தரம் அல்ல. ஒரு நாளைக்கு துன்பம், இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா ஃப இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா, ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் ரெண்டு இன்பங்கள் இருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சூரத்துல் இன்ஷிராஹ சொல்லி காட்டுகின்றார். ஒரு கவிஞர் கூட படிப்பார், உங்கள் வாழ்க்கையிலே துன்பம் வர வேண்டும் என்றால் நீங்கள் அலம் நஷ்ரஹ் சூராவை சிந்தித்து பாருங்கள். அந்த சூறாவிலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரன் ஃப இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னாலும் ரெண்டு இன்பங்கள் இருக்கிறது என்று அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அப்போ உலகத்திலே நம்ம குழந்தைகளுக்கு தொல்லை வரக்கூடாது, வேதனை வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கிறோமே. ஆனா அவன் இறந்துட்டான் அப்படின்டா சொர்க்கம் கிடைச்சிட்டா பரவாயில்லைங்க.
நரகத்திற்கு சென்று விட்டால் தன் மகன் என்ன செய்வான்? யாராவது நாம் சிந்திக்கின்றோமா? என்னையும் சேர்த்து நான் கேட்கின்றேன். கொஞ்சம் மழை பெஞ்சா தொழுக போதாகடா போகாத, குளிர் அடிச்சா தொழுக போகாத அப்படின்னு நம்ம தடுத்து வைக்கின்றோம். தொழுகை இல்லை என்று சொன்னால் நரகம் என்று குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கின்றோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்திலே பேசுவார், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர். நரகவாதிகளும் சொர்க்கவாதிகளும் பேசிக்கொள்வார்கள். அல்லாஹ் ஒரு உரையாடலை திருக்குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். நரகவாதிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்பார்கள், உலகத்தில் வாழும் பொழுது ஒன்றாக வாழ்ந்தோம், ஒன்றாக படித்தோம், ஒன்றாக பயணம் செய்தோம், ஒன்றாக வியாபாரம் செய்தோம், நாங்கள் இன்றைக்கு சொர்க்கத்திலே இருக்கின்றோம், நீங்கள் நரகத்தில் கிடக்கின்றீர்களே. மாசலக்குக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்று சொன்னால் நரகம், நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்று கேட்கின்ற பொழுது நரகவாதிகள் என்ன சொல்வாங்க தெரியுமா? மா சலக்கக்கும் ஃபீ சக்கர் காலு லம் நக்கு மினல் முசல்லீன், நாங்கள் ஐந்து நேரம் தொழுகவில்லை. சில பேர் ரம்ஜான்ல மட்டும்தான் தொழுவாங்க, சில பேர் ஜும்மால மட்டும்தான் தொழுவாங்க, சில பேருக்கு பெருநாள்ல, சில பேருக்கு ஒன்று இல்லை தூக்கிட்டு வந்து வச்சு நம்ம தொழுக வைக்கணும், ஜனாசா தொழுகை. அதுதான் சில பேருக்கு அந்த பாக்கியமும் கிடைக்காது. இடையில கூடி காதலு லவ்வுன்னு போயிட்டான்னு வச்சுக்கிடுவான், ஏதாவது சுடுகாட்டில் கொண்டு போய் தான் எரிச்சுக்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய நடுவர் அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் ஃபி சலாத்தி வகும் அபுனாவு சபாசினி, உங்கள் குழந்தைகளுக்கு ஏழு வயதாகிவிட்டால், அது ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ, ஏழு வயதாகிவிட்டால் அவர்களுக்கு தொழுகுமாறு நீங்கள் ஏவுங்கள். ஏழு வயது ஆயிட்டா அப்படின்னா தொழுகும்படி நாம் ஏவ வேண்டும். ஒண்ணு வேணாங்க, தாய்மார்கள் தொழுகை நேரத்தில் முசல்லாவை விரிச்சு தொழுகட்டும், குழந்தைகள் தானா வந்து தொழுகும். பார்க்கிறோமா இல்லையா? தாய்மார்களை தொழுகிறது இல்லையே, பெற்றோர்களை தொழுகிறது இல்லையே, குழந்தைகள் எப்படி தொழுவார்கள்? குழந்தைகள் பெற்றோர்கள் தொழுகாமல் குழந்தைகளை தொழுக சொன்னால் ஒரு காலத்தில் தொழுதோம், ஆனா இப்போ உள்ள தொழுகை நீ தொழுகலேன்றுவாங்க, நம்மளை பார்த்து வெளியே போய் கேவலப்படுத்திடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழு வயதாகிவிட்டால் உங்கள் குழந்தைகளுக்கு தொழுகுமாறு நீங்கள் ஏவுங்கள். வகும் வல்ரிபூகும் அலைகா வகும் அஷரசனீன், பத்து வயதாகியும் தொழுகவில்லை என்றால் காயம்படாமல் அடித்து தொழுகைக்காக அவர்களை அனுப்புங்கள். பத்து வயதாகிட்டா தொழுகலைன்னா காயம்படாமல் அடிக்கணும். ரசூலுல்லாஹ் அதோட நிப்பாட்டல, ஒஃபர்ரிக்கு பைனகும் ஃபில் மலாஜிஇ, பத்து வயதாகிவிட்டால் அந்த குழந்தைகளை ஒரே படுக்கையில் படுக்க வைக்காதீர்கள். இது பெரும்பாலான குடும்பங்கள்ல இதை பெருமையாவே பேசுறாங்க. அம்மா சொல்லுவாங்க, என் பையன் என் கூட தான் படுப்பான். அத்தா சொல்லுவாரு, என் மகள் என்னோட தான் படுப்பான். பையனுக்கு எத்தனை வயசு இருக்கும்? பதினஞ்சு வயசு இருக்கும். மகளுக்கு பருவ வயதை அடைந்திருப்பார், தந்தையோடு படுத்து கிடப்பார். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க?
இன்னும் சில வீடுகளில் என்ன செய்வாங்க தெரியுமா? அண்ணனையும் தங்கச்சியையும் அக்காவையும் தம்பியையும் பத்து வயதுக்கு மேலாலும் ஒன்றாக படுக்க வைப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தெளிவாக சொன்னார்கள், ஃபர்ரீகு பைனகும் ஃபில் மலாஜிஇ. மலாஜினா படுக்கைகள் அர்த்தம். படுக்கைகளை அவர்களை பிரித்து போடுங்கள். இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் இந்த சட்டம் நிச்சயமாக பொருந்தும். ஏன் ரசூலுல்லாஹ் பத்து வயசுக்கு மேல பிரிச்சு போட சொன்னாங்கன்னா, பத்து வயசுல ஏன் தொழுகலைன்னு அடிக்க சொன்னாங்க அப்படின்னா, அந்த பத்து வயசுல தான் பாலியல் சம்பந்தமான எண்ணங்கள் குழந்தைகளின் உள்ளங்களில் உருவாகிறது. கூட படுத்து கிடக்கிற அத்தாவான் மக பார்க்க மாட்டான், அம்மாவான் மகன் பார்க்க மாட்டான், அக்காவான் தம்பி பார்க்க மாட்டான், தம்பியான் அக்கா பார்க்க மாட்டான். சைத்தான் புகுந்து விளையாட ஆரம்பிப்பான். எத்தனையோ வீடுகள்ல நாம பார்க்கிறோமே, ஒரு மகளை தந்தையை கர்ப்பமாக்கி விடுகின்றார். நாளிதழில் வரக்கூடிய செய்திகள் இது. இதெல்லாம் எதற்காக? ரசூலுல்லாஹ்வுடைய உபதேசத்தை நாம் மறந்தோம். மற்றவர்கள் மறக்கிறார்கள் இல்லையோ, இந்த சமுதாயம் மறக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை உயிரை விட மேலாக நாம் மதித்துக் கொண்டிருக்கின்றோமே, நாம் மறந்தால் மற்றவர்கள் மறக்கத்தானே செய்வார்கள். அப்ப அந்த நேரத்துல தான் இந்த காலத்துல வந்து எல்லாருக்கையும் செல்போனை கொடுத்தாச்சு. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பைக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்போனு. நாசமா போ, கொடுக்கும் போதே இப்படிதான் கொடுக்கறது. அவன் கேட்டவொடனே பைக்கை வாங்கி கொடுத்து எங்கேயும் தொலைஞ்சு போ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னார்கள், லா தசுப்பு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளை சபிக்காதீர்கள். ஏன் தெரியுமா? மூவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நோன்பாளி நோன்பு துறக்கும் நேரத்தில் செய்யக்கூடிய பிரார்த்தனை ஒன்று. நல்ல விஷயத்திற்காக யார் பயணம் செய்கிறாரோ, ஹஜ்ஜிக்கு போறாரு, உம்ராவுக்கு போறாரு, கல்வி கற்பதற்காக செல்கின்றார், குடும்பத்திற்காக உழைப்பதற்காக செல்கின்றார், அந்த நேரத்தில் ரெண்டு ரக்காத்து தொழுது, யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கொள், அல்லாஹும்ம அந்த சாஹிபு ஃபி சஃபர் வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல். பெருமானார் அற்புதமான ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். இறைவா, உன்னை என் பிள்ளைகளுக்கும் மனைவி மக்களுக்கும் உறுதுணையாக நான் விட்டு செல்கின்றேன், நீதான் எனக்கு பகரமாக அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற துவாவை ஓதி அல்லாஹ் கையில நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் சரிதான், பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் சரிதான், நம்ம மனைவி மக்கள் நமக்குத்தான் சொந்தம். ஆனா எப்படி இப்ப அப்படி நடக்குதா? சில இடங்கள்ல போய் சென்னைக்கு தான் போயிருப்பார், இந்த அம்மா வேற ஆள் கூட ஓடி போயிடும், அவன் வேற ஒருத்தியோட ஓடி போயிருவான். நடக்குதா இல்லையா? அப்ப அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் அந்த பயணத்தின் சமயத்தில். மூன்றாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்யக்கூடிய துவா அதுவும் கபூலாகும் என்று சொன்னார்கள். இப்போ ஒரு பிள்ளையை பார்த்து நாசமா போங்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்தால் தாய்மார்களை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் குழந்தைகள் பெரும்பாலும் தாயிடத்தில் தான் வளருகிறது. தந்தைமார்கள் வெளியூருக்கு போயிடுவாங்க. நாங்கள் இப்போ வெளியே வந்துட்டோம், எங்கள் பிள்ளைங்க எங்கள் மனைவிமார்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, வெளியூருக்கு செல்வார்கள். பெரும்பாலும் குழந்தைகள் தாய்மார்கள்ட்ட தான் இருக்குது. தாய்மார்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் கம்மி தான். அதனால ஏதாவது இடம் கூடமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அந்த நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்தால் அல்லாஹ் அந்த துவாவை கபூலாக்கிவிட்டால் என்ன நடக்கும் பாருங்க. நான் ஒரு ஊர்ல ஓதின, தஞ்சாவூர்ல ஒரு ஊர்ல. அப்ப அந்த ப மதரசால வந்து இந்த சாப்பாடு சட்டி எடுக்கிறவர், நான் கண்ணால பார்த்த ஒரு செய்தியை நான் சொல்றேன். சாப்பாடு சட்டி எடுக்கிறவர் ஒரு பையன், இது மதரசா, நடுவுல வந்து மெயின் ரோடு, ஏத்தாப்புல ஸ்கூலு. இந்த பையன் சின்ன பையன், ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு தான் இருக்கும். துட்டு கேட்குறான், கொடுத்து அனுப்ப வேண்டியதானே, செத்து தொலைன்னு அனுப்பிட்டார். இந்த பையன் மதரசா விட்டு ஓடி வரவும் ஒரு பஸ் வரவும் சரியா இருந்துச்சு. அங்கடே அவன் அப்படியே நசிந்து அவன் மரணமாகி விட்டான். அவர் சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகல, கண்ணால் பார்த்த செய்தி இது. அதே நேரத்தில் ஒரு தாய் என்ன செய்யறா அப்படின்னா, ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டு நிற்கிறான். தாய்க்கும் மகளுக்கு ஒரு சின்ன தகராறு, கையில ஒரு கண்ணாடி பாட்டில், தேங்காய் எண்ணெய் பாட்டில் தூக்கி எரிஞ்சிட்டான் அம்மா மேல. இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் ரொம்ப செய்யறாங்க. நாம தான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த பாட்டில் நொறுங்கின மாதிரி நீனு நொறுங்கி சாவு அப்படின்ட்டாங்க. அந்த துவா கபூலாகுவதற்கு பல ஆண்டுகளோ மாதங்களோ வாரங்களோ நாட்களோ ஆகல. மாலை நேரத்தில் பள்ளிக்கூடத்தை முடித்து பஸ்ல ஏறுறான், முன் சக்கரத்துல முன்பாதை வழியாக ஏறுகின்றான். கால் இடறி கீழே விழுந்து பின் சக்கரம் ஏறி இறங்கி அங்கனே அவன் பாட்டில் மாதிரி நொறுங்கி செத்துட்டான். அதனால தாய்மார்களே, தயவு செய்து குழந்தைகளை சாப விடாதீர்கள். குழந்தைகளுக்காக நல்ல துவாவை செய்யுங்கள். இன்னைக்கு மக்கா முஹர்ரமால அப்துல் ரஹ்மான் சுதைசி தொழுவு வைக்கிறாரு. அவர் சிறுவராக இருக்கின்ற பொழுது ஏதோ அம்மாட்ட ஒரு சின்ன சேட்டை பண்ணிட்டார். அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களா, எப்படி திட்டுறாங்க பாருங்க, நீ பிற்காலத்துல மக்கால நீ இமாமா போயிருட்டா. எப்படி நல்ல வார்த்தையை சொல்லி நாம திட்டோம். மேலை நாடுகள்ல குழந்தைகள் சேட்டை பண்ணாங்கன்னா நீ டாக்டரா போ, நீ இன்ஜினியரா போ, நீ அப்படி போ இப்படி போ, நல்ல வார்த்தையை சொல்லி திட்டுவாங்க. அதான் நம்ம மருத்துவத்துக்கு அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பறந்துகிட்டு இருக்கிறோம். அங்கேருந்து யாருமே இங்கே வரல, வந்தால் ஜனாசாவை தான் திரும்பி போறாங்க. ஆனா பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நாசமா போ, தொலைஞ்சி போ, தண்ணீரால் செத்து போ, இப்படி சொல்றதுனால அந்த நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கிய அந்த குழந்தைகள் நம்ம வாயினாலே நாசமா போயிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
கண்டினியூ.
இல்லை இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் புகாரில பதிவு செய்யப்படுகிறது. ஒரே ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குழந்தை பருவத்திலேயே மூவர் தான் பேசியிருக்கிறார்கள். அதில் ஒரு யார் ஒருத்தர் யார் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஜுரைஜ் அப்படிங்கிற ஒரு பெரியார் வணக்கசாலி, அவர் ஒரு மடத்தில் வணங்கிட்டு இருக்கிறார். அவங்க அம்மா வந்து கூப்பிடுறாங்க, யா ஜுரைஜ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே இவர் தொழுதுகிட்டு இருக்கிறார். தொழுகிற நேரத்தில் விடக்கூடாதுன்னு தொழுதுகிட்டே இருக்கிறாரு. அவங்க அம்மா போயிட்டாங்க. ரெண்டாவது நாளும் கூப்பிடுறாங்க, இவர் பதில் கொடுக்கல. மூணாவது நாளும் கூப்பிடுறாரு கூப்பிடுறாங்க பதில் கொடுக்கல. நாலாம் நாளும் பதில் கொடுக்காத காரணத்தினால நீ நாசமா போட்டு சாப்ப விட்டுட்டு அந்த இடத்தை விட்டும் சென்று விட்டார்கள். கடைசியில் அவர் வந்து அவதூறுகள் சுமத்தப்பட்டு விபச்சாரியோடு அவரை பேசப்பட்டு அவரை அடித்து நொறுக்கி விட்டார்கள். கடைசியில் பார்த்தா அந்த தாய் விட்ட சாபம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, உங்களுடைய ஆர்வத்தை பார்க்கின்ற பொழுது பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று தெரிகிறது. எனக்கு முப்பது நிமிடம் தான் தந்தார்கள், நாற்பத்தாறு நிமிடங்கள் பேசியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்குமானால் தொடர்ந்து நாம் பேசுவோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நூருல் இஸ்லாம் சங்கமும் இந்த மாதிரி பள்ளிவாசலுடைய ஜமாத்தும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாதிரி போட்டிகள் அடிக்கடி நடத்தப்பட வேண்டும், இன்னும் சிறப்பாக நடத்தப்பட வேண்டும். இவர்களின் செயல்பாடுகளை அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.